Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். முள்ளங்கியை ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். சின்னதாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வதக்கி வச்சு முள்ளங்கியை போட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நாலு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையே ஊற்றிக்கலாம். கருவாடை வந்து சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன், அதை கழுவி கருவாடை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டு காய் வேகட்டும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். குழம்பு கொதிக்கிட்டோம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். Thank you friends.